இந்த ஆண்டு என்னுடைய கோல்ஸில், அதாவது இலக்கில் நான் அடைஞ்சது என்ன, என்னுடைய வணிகத்தில் வந்து நான் வெற்றி பெறுறதுக்கு ரெண்டே ரெண்டு வசனங்கள்லாம் எனக்கு துணையாக இருந்தது. நான் எத்தனையோ பெரிய பயிற்சியில் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக இருக்கிற அவர் ட்ரம்ப் யூனிவர்சிட்டின்னு சொல்லி ஒரு கோர்ஸ் ஒன்றும் வச்சுருந்தவர், அதில் புத்தகம் வச்சுருந்தவர், ஒரு கோர்ஸ் ஒன்று வச்சுருந்தவர், அதுக்கு கூடி போனார். ஆனால் அதை விட இந்த ரெண்டு வசனத்தால் தான் நான் என்னுடைய வணிக முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற்றது. அதையும் சம்பந்தமாகவும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலிந்து நான் முழக்கம் திரு. அப்போ இந்த கிறிஸ்தவ புத்தாண்டு, கிரிகோரியன் ஆண்டு என அழைக்கப்படும் இந்த கிறிஸ்தவ புத்தாண்டு முடிய போகுது. இப்போ 2025 முடிஞ்சு 2026 வரப்போகுது. அப்போ ஆண்டு தொடங்கிக்கல எங்களுடைய திட்டங்கள், இலக்குகள், கோல்ஸ் அதுகளெல்லாம் வந்து நாங்கள் எழுதி ஒரு பக்கத்தில் வச்சிருந்த மாட்டோம். இந்த வருஷம் என்னத்தை சாதிக்க போகிறோம், கடந்த வருஷம் என்னத்தை சாதிக்க போகிறோம்ண்டு. அப்போ இப்போவே வந்து நான் இந்த 5 நாளும் உடம்பு போயே இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கிறேன். அப்போ அதுகளை பற்றி யோசிச்சு இந்த ஆண்டு என்ன முடிஞ்சுதுண்டு 4-5 விஷயம் முடிச்சு நான் என்ன ஒருக்கா வந்து பின்னேற மீன் வாங்க பொன்னாலை போகலாம்னு சொல்லி புதுவரத்தினத்தில் ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தவர். நான் நினைக்கிறேன் இப்போ எழுதி 25 வருஷம் இருக்கு. அப்போ நான் பொன்னாலையில் போய் ஒரு மீன் சாப்பிடணும், அந்த பின்னேற மீன் வாங்கி சாப்பிடணும்னு அது இப்போ ஊருக்கு போய்க்கல, அது செய்துட்டு வந்தேன் நான். அப்போ அது முடிஞ்சுது. அதே மாதிரி வெள்ளொட்டு துறை ஒருக்கா பார்க்கணுமெண்டு எனக்கு ஆசையாக இருந்து, நான் சின்ன வயசில் வெள்ளொட்டு துறை போனான்னு அம்மா சொல்கிறா, நான் எனக்கு ஞாபகம் இல்லை. அது போனது. கீரிமலை கேணியில் வந்து 2-3 தரம் நான் நீந்தி வரணுமென்று சொல்லி ஆசைப்பட்டேன் நான். அது மாதிரி இந்த முறை போய் நான் பிள்ளைகளெல்லாம் போய் நீந்திட்டு வந்தாங்க. ரீச்சாக்கு போகணுமென்று சொல்லி, அதாவது பாஸ்கரன் கந்தையாண்ட ரீச்சாக்கு அங்கேயும் போகணுமென்று சொல்லி போனது. அதுவும் அருமையாக இருந்தது. ஆனால் நான் படங்கள் எல்லாம் அங்கே பாஸ்கரன் கந்தையாவோட எடுக்கையில் இதாண்டையில் அது சம்மந்தமாக ஒரு வேறு வீடியோ போடணும் போடுறேன். அது வந்து உண்மையில் ஒரு அருமையான இடமா இருக்குது. முஸ்லீம் மக்களுக்கு ஒரு மக்கா மாதிரியும், கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசலம் மாதிரியும், தமிழ் மக்களுக்கு அப்படி வரக்கூடிய ஒரு இடம் மாதிரி வந்து கொண்டு இருக்குது. அதை நான் பிறகு என்னென்று சொல்லி சொல்கிறேன். அதை எல்லாத்தையும் போட்டு உடைச்சு அவருக்கு பிரச்சனையில் கொண்டு வர்றதுக்கு நான் விரும்பல. அதனால் நான் அந்த பதிவுகளை போடாமையும் இருக்கிறது. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் வந்து எழுதினீங்கடா தான், சின்ன சின்ன விஷயங்களா எழுதினீங்கன்னு சொல்லி சொன்னால் தான், அப்போ சின்னது, அதாவது இலகுவாக எட்டக்கூடிய அந்த கோல்ஸுகளையும் அந்த திட்டங்களையும் வந்து நீங்கள் எழுதி வைக்கணும். அப்போ தான் அந்த பெருசுகளையும் நான் எட்டலாம் என்ற ஒரு மன துணிவு அல்லது நம்பிக்கை, மன நம்பிக்கை வந்து வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க திருப்பி திருப்பி பார்க்க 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 எங்களோட ஆழ் மனசில் அது பதியும், நாங்களே அதுவாக வந்துடுவோம்னு சொல்லி அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்கணும். அப்போ நான் இந்த முறை கொஞ்சம் எழுதி வச்சிருக்கிறேன். இந்த முறை கட்டாயம் இந்த ஆண்டு என்ன செய்யலாம் பார்க்கலாம் அப்படியான விஷயங்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய பண்ணை என்னென்னு மீளா திருப்பி அமைக்கிறது அப்படியான விஷயங்கள் எல்லாம் எனக்கு முந்தி திட்டம் போட்டு நல்லா இந்த விஷயமெல்லாம் நடந்திருக்கு. அப்போ ஒரே கனவு காணணும். எங்களோட பழைய ஆட்கள் கனவு காணக்கூடாதுன்னு சொல்லினோம், ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லினோம். அப்துல் கலாம் எல்லாம் வந்து சொல்லியிருக்கிறார், எல்லாரும் கனவு காணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ நாங்கள் அப்படியே கனவு கண்டால் தான் நாங்கள் அதுவாகவே வர்றதுக்கு இதண்டுவோம். அதுக்கு சில பயிற்சிகளும் எடுக்கணும், முயற்சிகளும் எடுக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரே மனதை உறுத்தலாக இருக்கணும், யாரடா அந்த ரெண்டு வசனம்னு சொல்லி. அப்போ அந்த ரெண்டு வசனம் என்னன்னு சொல்லி சொன்னால், தோல்விகளுக்கான காரணங்களை உங்களிலிருந்து தேட ஆரம்பிக்க வேண்டும், மற்றவர்களில் இருந்து அல்ல. இப்போ உங்களுக்கு கன பேருக்கு விளங்கி இருக்குமார் சொன்னாண்டு. இது வந்து தளபதிகளுக்கு தான், தமிழீழ தேசிய தலைவர் போராளிகளுக்கும் தளபதிகளுக்கும் சொன்னார். அப்போ நான் கணக்க அமெரிக்கன் இந்த தன்முனைப்பை தூண்ட பயிற்சியாளர்கள் இருக்கிற எல்லாம் செல்ஃப் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் அல்லது அந்த கோர்ஸ் கொடுக்குறார்கள், அவைண்டிய இதுகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். அப்போ அவைண்டிய பின்பற்றினாலும் எனக்கு அது சரி வரையில்லை, சரி வாரதில்லை. அதாவது முழு நிறைவு கொடுக்கறதில்லை. கொஞ்சம் கொஞ்சம் முயற்சிகள் எல்லாம் எடுத்தாலும் முழு நிறைவும் வாரதில்லை. அப்போ எங்களுக்கு எப்பவும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அட என்னால் பிள்ளை இல்லை, அவன் நம்மளை விட்டுட்டான்னு ஒரு சிம்பிளாக ஆட்டையும் தலையில் போட்டுட்டு நாங்கள் நித்திர கொண்டுருவோம். ஆனால் இந்த பிள்ளைக்கு நான் தான் காரணம், என்னில தான் காரணம், நான் என்ன பிள்ளை விட்டேன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒருக்கா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இரவு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு நித்திரையே வராது. அதை கண்டுபிடிக்காத நித்திரையே வராது, அதை தூக்கி நிமித்தாமல் நித்திரையே வராது. அன்பு தமிழ் உறவுகளே, இது கண்டுபிடிச்சதுக்கு அந்த வருஷமே வந்து நான் முழக்கம் பத்திரிகை நம்முடைய ஏட்டை வந்து கனடாவிலேயே தமிழ் ஏட்டில் வந்து நம்பர் 1 முதலாவது கொண்டு வரணும்னு நான் யோசிச்சேன். கொண்டு வந்தேன். அதாவது படிப்போர் தொகையில் முன்னிக்கிறது, கனடாவில் தெரியாதாக்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு வந்தேன். நான் பல முயற்சிகளில் கொண்டு வந்தேன். அப்போ அப்படி முடியாது என்பது அகராதியில் கிடையாது என்று சொன்னவன் தான் மாவீரன் நெப்போலியன். அதை செய்து காட்டியவன் பிரபாகரன் என்று சொல்லி ஒரு கவிஞர் சொல்லியிருக்கார். அப்போ அப்படி நாங்கள் வந்து எல்லா வெற்றிக்கான தகுதிகள் மரபணுக்கள் எல்லாம் நம்மள புதஞ்சு கிடக்குது. அப்போ ஏன் நான் உங்களை முன்னுக்கு வரணும் என்று சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், பௌத்த சிங்கள பேரினவாதம் எங்களை போரில் தோத்துட்டு, அதாவது உலகத்தை என்ன தோற்கடிச்சேன்னு சொல்ல முடியாது, உலகத்தை எல்லாம் கொண்டாந்து ஒரு சின்னஞ்சிறு இயக்கத்தை சின்னஞ்சிறு மக்கள் தொகையை வந்து அழிச்செல்லாம் செய்துட்டோம். அப்போ இனி அவைக்கு மூளையால் அடி போடணும், இனி அவைக்கு மூளையால் அடி போடணும், பொருளாதாரத்தால் அடி போடணும் அவைகளுக்கு. அப்போ பொருளாதார அடிமையாக அவைகளை கொண்டு வரணும்.
எங்களுக்கு யாரையும் வந்து அடிமைகளாக கொண்டு வரது அப்படி நோக்கம் இல்லை. ஆனால் எங்களுடைய மண்ணை மீட்கிறதுக்கு, எங்களுடைய மாவீரர்களின் கனவை நனவாக்குறதுக்கும், எங்களோட மனங்களிலெல்லாம் தங்க நாற்காலி போட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய கனவை நனவாக்குறதுக்கும் வந்து நாங்கள் வந்து உழைக்கணும். இதை சொன்னோன்னே இந்த ஸ்ரீலங்கா அரசின் ஒட்டுக்குந்தில் இருந்து கொண்டு சிவிஎன் நடத்துறது, எச்சில் பேணியில் தேத்தண்ணி குடிக்கிற ஆட்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கோபம் வந்து கீழே எனக்கு கீழே வந்து கொமெண்ட் எழுதுவீனம், உங்களுக்காண்டி தான் இது போடுறேன் சார், நல்லா எழுதுங்கோ, நல்லா எரிஞ்சு விழுங்கோ. அப்போ நாங்கள் நம்முடைய விஷயத்துக்கு வருவோம். மற்றது யாரையும் வந்து நாங்கள் பழி வாங்க போனாலும் வந்து எங்களுக்கு தான் கூடாது என்று சொல்லி சொன்னால், நான் ஒரு தடவையும் அப்படி பழி வாங்கணும்னு நினைக்கிறேன் இல்லைன்னா கணக்கு அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்கணும். நாங்கள் மற்றவனை பழி வாங்க வலிக்கிட்டோம்னா அது எங்களோட மூளையில் இருந்து எங்களுக்கு ஒரு டென்ஷனை ப்ரெஷரை கொடுத்து கொண்டிருக்கும், தொடர்ந்து மன அழுத்தம் வரும். அதனால் நல்லா இருந்தது எங்களோட தாத்தா சொல்லுவார், அம்மா சொல்லுவார், நல்லா இருந்து நாசமாக போகணும் எங்களை ஏமாத்தினாங்களே என்று சொல்லி போட்டு நாங்கள் எங்களோட வழியில் போக வேண்டிய. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுதான் அந்த தாரக மந்திரம். நாங்கள் வந்து தோல்விக்கான காரணத்தை எங்களிலிருந்து தேட ஆரம்பிக்க வேண்டும். அந்த அடுத்த முயற்சியில் நாங்கள் கட்டாயம் வெற்றி பெறுவோம். அப்போ நான் அது மட்டும் இல்லை, அதாவது ஒன்றும் இல்லாமல் இருந்து ஒரு ஊடகத்தை ஆரம்பித்து தமிழ்நாட்டுக்கும் தமிழீழத்துக்கும் வெளியில் ஒரு சொந்தமான அச்சகம், அந்த அச்சகம்ண்டா இதழகம் என்று சொல்கிறது, வெப் பிரிண்டர்ஸ் என்று சொல்லி சொல்கிறது. அது வந்து என்ன மாதிரின்னா அந்த சின்ன அச்சகங்கள் மாதிரி இல்லை, உருளையிலிருந்து பத்திரிகை அடிக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு 250,000 பத்திரிகையில் அடிக்கும். அப்படியான ஒரு நிலைக்கு நான் வந்தேன். அதே மாதிரி பிறகு நான் இந்த 2009ஆம் ஆண்டு பிரச்சனைகளுக்கு பிறகு எங்கள் பிள்ளைகளும் வந்து பிறந்த பிறகு ஒரு மனசுக்கு குறைஞ்ச அழுத்தமும், வணிகம் என்றாலே கொஞ்சம் ஒரு என்ன எங்களோட சொந்த பிரச்சனையை நாங்களே அதுக்காக தீர்வுகளை தேடிக்கொண்டிருப்போம் என்ன அப்போ தேவை என்று சொல்லி போட்டு ஒரு முதல் இல்லாத வணிகம் செய்யணும் என்று சொல்லி போட்டு வீடு விற்பனை துறையில் வந்த நான். அப்போ அடுத்த ஆண்டே வந்து நான் அதாவது ஒரு வெற்றிகரமாக செய்யணும்னு சொல்லி போட்டு தலைவர் அப்படி இந்த இதுகளுக்கு தான், அதாவது பயிற்சி முயற்சி அதை பற்றி அறியணும் என்ன கூட. அப்போ ஒரு பயிற்சி ஒன்றுக்கு போனால் அது உண்மையாக இன்றைக்கும் வந்து என்ன நல்லா சிந்திக்க வச்சது. அதை நான் உங்களோடையும் பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் நான் யாரையும் விற்கிறதுக்கு இந்த இதுக்கு விற்கிறதா அல்லது இவன்கிட்ட கோர்ஸ் ஏதாவது எடுத்தால் எனக்கு காசு வரும் அதுக்காக அப்படியெல்லாம் சொல்லலை.
சிலதுகள் நல்ல விஷயங்களை சொல்லி வைக்கணும். என்ன இதில் என்ன நல்லா கொண்டு வந்தது ஆட்களை வந்து சொல்லியும் வைக்கணும். 100 days to greatness சொல்லி, அதாவது 100 நாளில் வந்து உங்களை நல்லா கொண்டு வரதுக்கான ஒரு பயிற்சின்னு சொல்லி பிரைன் பாஃபினி என்று சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர், அவருடைய அதாவது விற்பனை தான் அது செய்கிறது. அப்போ நான் வீடு விற்பனை துறையில் வந்து 2010ஆம் ஆண்டு முதல் 10 இடங்களுக்குள்ள நம்முடைய இந்த நிறுவனத்தில் வந்தேன் நான். அப்போ அது வந்து பெருசாக உதவினது. அதுவர் வந்து நல்லா அது ஒரு கொஞ்சம் காசு தான் நீங்கள் அமெரிக்காவில் இருந்தான் படிப்பிக்கிறது. ஆனால் வந்து அது உண்மையாக எங்களுக்கு அந்த விற்பனை துறையில் வந்து எங்கேயோ உங்களை கொண்டே விடும் அருமையான ஒரு திட்டம். நான் வேறு வேறு இதுக்கெல்லாம் போயிருக்கிறேன். மைக் ஃபெரி என்று சொல்லி இருக்கிறார். அவர் வந்து என்ன சொல்றார், வாய் தான் எங்களுக்கு ஆயுதம், நாக்கு தான் எங்களுக்கு ஆயுதம். ஒரு விடயத்தை விற்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதால் முடியும்னு சொல்லி அது அவற்ற திட்டம். டாம் ஃபெரி என்று அவற்ற மகன் இருக்கிறார். அவர் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படியான விஷயங்கள் செய்கிறார். இப்படி இப்படி கணக்க பேர் அமெரிக்காவிலிருந்து இருக்கணும். அதாவது எல்லாம் நல்லதென்று சிலது எங்களுக்கு வேலை செய்யும், சிலது எங்களுக்கு வேலை செய்யாது. ஆகையால் வந்து தமிழாக்கள் நாங்கள் எல்லாரும் வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகணும். நீங்கள் வேலைக்கு போய் கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் அடுத்த நிலையில் ஆகக்கூடிய சம்பளத்துக்கு போங்க, அல்லது அரசு வேலைகளுக்கு போகலாம். அப்படியான முயற்சிகளுக்கு போங்க. நான் ஏன் வணிகர் ஆகணும்னு சொல்லி சொல்கிறேன்னா, தன்னம்பிக்கை ஐயா பாலசுப்ரமணியம் அவருடைய ஒரு பேட்டி எடுக்க போனேன் நான் பத்திரிகையில் பேட்டி எடுக்க போனால், அதுக்கு பிறகு தான் இந்த வாழ்க்கையை மாத்திராது. இதை சொல்லணும்னு எல்லாருக்கும் சொல்ல, தமிழன் கூலியாக இருக்கும் நிலை மாற வேண்டும். படித்த தமிழன் படித்த கூலியாக இருக்கிறான், படிக்காத தமிழன் படிக்காத கூலியாக இருக்கிறான். வணிகன் தான் இந்த உலகத்தை ஆள்றான். அப்போ நாங்கள் எல்லாரும் வந்து முந்தி உலகை ஆண்ட பரம்பரை, நாங்கள் கடல் கடந்து வந்து வணிகம் செய்த நாங்கள் என்ன ரோமாபுரிக்கெல்லாம் வந்து போனதாக வந்து எங்களுக்கு சான்றுகள் இருக்குது. ரோமாபுரி என்று சொன்னால் இத்தாலி. இத்தாலி அழகிகள் வந்து எங்களுடைய வைரங்களை தங்களுடைய வைனுக்குள்ளே போட்டு குடிக்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வந்த, ஒரு ஃபேஷனாக கொண்டு வந்த, நாகரிகமாக கொண்டு வந்ததால் இத்தாலி தான் எங்களுக்கு முதல் முதல் நாடு எங்கள் மீது ஒரு பொருளாதார தடையை போட்ட நாடு. நீங்கள் உங்களோட வைரங்களை கொண்டு வந்து இத்தாலியை வந்து ஒரு பிச்சைக்கார நாடாக்குறீங்களாண்டு அப்படியான ஆட்கள் நாங்கள். அப்போ இப்போ யோசிச்சு பாருங்க, நாங்கள் அந்த காலத்தில் ஒரு மோட்டார் போட் ஒன்றும் இல்லாமல் காற்றின் திசை வச்சு இத்தாலிக்கு வந்து வணிகம் செய்துட்டு போனாக்கள் என்ன. அப்போ சும்மா மாப்பிள்ளையில் இல்லை தமிழரண்டா. பாருங்க, ஒரு நல்ல டிஷர்ட் ஒன்று போட்டிருக்கேன்னு எலும்பினம் பாருங்க, இதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு இருக்குது. அப்போ ஜூம் பண்ண இல்லாத பாருங்க.
தீதும் நன்றும் பிறர் தர வாராது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இது கணியன் பூங்குன்றனாற்ற தமிழறிஞருடைய ஒரு அருமையான வசனம். நன்மையும் தீமையும் நமக்கு பிறர் தந்து வாரதில்லை, எல்லாம் நம்மால தான் என்ற பொருள் குறிக்கிறது. ஒரு நகைச்சுவை ஒன்று மனசுக்குள்ள வந்து போய் கொண்டிருந்தது. இன்றைக்கு இப்போ இதால் வந்து நான் வரும்போது எஸ்பி இம்போர்ட்டர்ஸ்ன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. 2-3 கடைகள் வச்சிருக்கேன். நம்ம மீன் கடை, மளிகை பொருள், தளபாடங்கள் விற்கிறது, அப்படியான கடை வச்சிருக்கிறேன். நாங்கள் அதுக்கு மேலே தான் முந்தி எங்களுடைய முழக்கம் பணிமனை இருந்தது. அப்போ அவைகளோட நான் பழகி நல்ல அண்ணன் தம்பி மாதிரி நல்ல பழக்கம். அப்போ அந்த அவைகளுடைய அண்ணன் இருக்கிறார் பாலான்னு சொல்கிறேன். அப்போ அவர் ஒரு பகுடி ஒன்று சொன்னார். என்னென்னா, அவைகளுக்கு பின்னால் சாமான் இறக்குறதுக்கு இந்த பார ஊர்திகள் எல்லாம் வந்து போகும், ட்ரக்குகள்னு சொல்கிறது அது பின்னால் வரும். அப்போ ஒரு வழி பாதை, அதில் அது கடை தொகுதி அப்படியே நீட்டு வேறு வேறு கடைகள் எல்லாம் இருக்குது. அப்போ ஒரு வழியால் தான் அப்படி வந்து அப்படியே போகணும். அப்போ அதில் வந்து கனடாவுக்கு புதுசாக வந்த ஒரு ஆள் இவைக்கு சாமான் கொண்டு வந்திருக்கிறார். அவர் பேர் இளங்கோண்டு வைங்களேன். அப்போ இளங்கோ சாமான் கொண்டு வந்திருக்கிறார். அவர் இறக்கி கொண்டு நிற்கல இன்னொரு வெள்ளைக்காரன் வந்து மற்ற பக்கத்தால் வந்துட்டானா. வந்தோடனே இவர் சொல்லியிருக்கிறார், வண்டி எடு, நான் இறக்கி போட்டேன்னு போகணுமெண்டு. ஐயா அவன் இல்லையேண்டா அச்சா புச்சாண்டா அவன் கத்தி இருக்கிறான். அப்போ இவரும் கத்தி இருக்கிறார். கத்தி போட்டு இவர் கொஞ்ச நேரத்தில் வாகனத்தை இவர் ரிவர்ஸில் பின்பக்கமாக எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார். அப்போ பாலாண்ண கேட்டிருக்கார், இளங்கோ என் நீங்கள்லாம் சரியாக வந்த நீங்கள் ஏன் நீங்கள் பின்னுக்கு கொண்டு போகிறீங்க, இடிபட்டாலும் முன்னுக்காலில் போகணுமெண்டு. அப்போ இந்த இளங்கோன்றவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு பெருசாக இங்கிலீஷ் தெரியாது, இப்போ ஊர்லேருந்து வந்தேன் நான், ரெண்டே ரெண்டு கெட்ட வார்த்தை தான் தெரியும், அதை சொல்லி பேசிட்டேன். அவன் வெள்ளைக்காரன், அவனுக்கு கெட்ட வார்த்தை தெரியுமல்லோ, அவன் கண்டபடி அதையெல்லாம் சொல்கிறான். நான் இந்த ரெண்டு கெட்ட வார்த்தையும் எத்தனை தரம் என்று சொன்னேன், களைச்சி போனேன். அப்போ நான் விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி அவர் சொன்னார். இந்த முறை ஒரு திட்டம் இருக்குது என்னென்னு சொல்லி சொன்னால், எனக்கு எப்பவும் வந்து ஆசை ஒன்று இருந்தது முந்தி. அதாவது ஒரு ப்ரொடக்ஷன், ஒரு பண்டமோ அல்லது ஒரு பொருளோ தயாரித்து போகணும், எங்களோட தமிழ் பேரில் கனடாவில் எல்லா இடம் அடிவிட விடணும்னு சொல்லி. அதுக்காகத்தான் எங்களுடைய உடன்பிறப்புகளின் தமிழர் வேளாண் பண்ணை என்று சொல்லி வச்சிருக்கிறேன். அப்போ அதால் ஏதாவது ஒரு பொருள் ஒன்று உற்பத்தியாகி முழு கனடாவுக்கும் வட அமெரிக்கா முழுக்க அது ஒரு ஓட விடணும் என்னுடைய காலத்திலேன்னு சொல்லி ஆசை. அப்போ அதுக்கும் ஒரு முயற்சி உண்டு. அது மண்டையில் பின்பக்கம் ஓடிக்கொண்டிருக்குது. அதாவது ஆழ்மனத்தில் போட்டு வச்சிருக்கு. அப்போ ஆழ்மனம் தான் சொல்லுவினம், ஒரு ஆழ்மனத்தில் ஒரு நீள்வானம் என்றெல்லாம் சொல்லுவினம் இல்லை. அப்போ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா அவர் தண்டை வாட்டுக்கு வேலை செய்து கொண்டிருப்பார். அப்போ அதனால் தமிழ் அன்பு உறவுகளே, நாங்கள் வந்து இப்போ உதாரணமாக வேலைக்கு போனோம்னு சொல்லி சொன்னால் 8 மணித்தியாலம் தான் எங்களுடைய நேரத்தை விற்கலாம் இல்லையா? ஒரு நாளைக்கு 24 மணித்தியாலம் இருக்குது. அந்த 24 மணித்தியாலத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 12 மணித்தியாலம் வேலை செய்த வேண்டாம் களைச்சி போயிடுவோம் என்ன. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா என்னட்ட பண்ணை இருக்குது. இப்போ பண்ணையில் நான் வந்து ஆடை விற்கலாம், மாடை விற்கலாம், கோழியை விற்கலாம், முட்டையை விற்கலாம், மயிலை விற்கலாம், காடையை விற்கலாம், கௌதாரியை விற்கலாம், பால் விற்கலாம், ஆட்டுப்பால் விற்கலாம், சீஸ் விற்கலாம், அவ்வளோ சாமான் விற்கலாம். என்ன அப்போ 8 மணி நேரம் வேலைக்கு போனேன்டா என்னது 8 மணித்தியாலத்தை தானே விற்கலாம். அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்போ அதனால் வணிகத்தில் நாங்கள் போனோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஒரு பொருளாதார விடுதலை ஒன்று வரும். எங்களோட பொருளாதாரத்தை நாங்களே கட்டுப்படுத்துறது, நாங்களே வந்து கட்டி அமைக்கிறது, எங்களோட பிள்ளைகளுக்கு கடத்திட்டு போகிறது, அப்படியான நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஆகையால் வந்து நாங்கள் மீண்டும் இந்த வணிகத்தை நோக்கி சிந்திப்போம். அது ஒரு சின்ன வணிகமாக தொடங்கி வீட்டிலிருந்து செய்கிற ஒரு வணிகம், இங்கே சொல்லுவீங்கன்னா பேஸ்மெண்ட் பிஸ்னஸ் அண்ட் பேஸ்மெண்ட்ல இருந்து தொடங்கி பெருசாக கொண்டு வரலாம். இங்கே பேஸ்மெண்ட்டில் இடிய அவிச்சு வித்தாக்கள் எல்லாம் வந்து இங்கே பெரிய பெரிய கடையாக எல்லாம் இருக்கிறோம். அப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 1000த்துக்கு கிட்ட வணிகர்களை எல்லாம் வந்து பேட்டி எடுத்து, அதாவது செவ்வி எடுத்து நேர்காணல் செய்து முழக்கத்தில் போட்டிருக்கேன். வளரும் தமிழினத்தில் மிளிரும் தமிழர்கள் என்று சொல்லி போட்டிருக்கிறோம். அதாவது அதுக்கு கீழே போடுவோம் நல்லவர்களை வல்லவர்களாக்கணும் என்று. அப்போ நாங்கள் ஒரு கெட்ட சிந்தனையோடு இருக்கிறத ஊரை அடித்து உலையில போடுவோம் என்று இருக்கிற ஒரு வணிகனை வந்து அல்லது ஒரு கூடாத எண்ணத்தோடு இருக்கிறத வேற வந்து நாங்கள் மக்களுக்கு காட்டக்கூடாது, அல்லது வேற ஒரு உதாரணம் என்று சொல்லக்கூடாது, சரிதானே? அப்போ அவரும் வந்து ஒரு தாராள மனதோடு இருக்கணும், கெட்டிக்காரனாக இருக்கணும். அப்படியான ஆட்களை நான் நிறைய பேரை பேட்டி எடுத்து போட்டிருக்கேன். அவையில் சம்பந்தமான கருத்துக்களையும் வந்து நான் வரும் வரும் காலங்களில் சொல்கிறேன். அப்போ நாமார்க்கும் குடியிலும் நமனே அஞ்சோம். நன்றி, வணக்கம்.